Welcome PTN cinema. Captain Vijayakanth அவரது பையன் விஜயபிரபாகரன் அவர்கள் அற்புதமாக கேப்டனை பற்றி சில விடயங்களை கூறியுள்ளார். இப்போ எல்லாரும் கேட்குறாங்க, திருமணம் பண்ணியிருக்கலாமே, திருமணம் பண்ணியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நானாங்க திருமணம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறேன். அதுக்கான காலம் நேரங்கள் அமையவில்லை. அதனால தான் நாங்கள் இன்னும் பண்ணாமல் இருக்கிறோம். அப்பா இருக்கும்போதே பண்ணியிருந்தால் மிக சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அப்பா இருக்கும்போது பண்ணணும் தான் நினச்சோம். அப்போ அந்த டயத்தில் அப்பாவோட உடல்நிலை ரொம்ப முடியாமல் போயிடுச்சு, உடல்நிலை சோர்வாயிடுச்சு, சிக்காயிடுச்சு. அதனால் சில விஷயங்கள் என்னால் மற்ற ஸ்டெப் எடுக்க முடியல. நாங்களும் வரன் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அங்கங்கன்னு நிறைய அமையல. எனக்கு என்ன ஒரு கவலைன்னா, இப்போ எங்களோட அப்பா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமே, எங்கள் அப்பா இருக்கும்போதே ஒரு திருமணத்தை நல்லா பண்ணியிருந்துருக்கலாமே அப்படிங்கிறது இப்போ எனக்கு மன கஷ்டங்கள் இருக்கிறது. கல்யாணம் அது நடக்கும்போது நடக்கட்டும். எவனா நான் வந்து வீட்டில் எனக்கு அடம் பிடிச்சி கல்யாணம் பண்ணுங்கலாம் சொல்லலை. அது நேர காலங்கள் அமையும் போது பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே எங்கள் அப்பா கூட இருப்பாங்க. அதனால எனக்கு சில விஷயங்கள் அப்பானாலே ஒரு எமோஷன் ஆகிடுவேன். அவர் இல்லாமல் எனக்கு இப்போ பண்ணுறதுங்கிறது மிகப்பெரிய ஒரு வலிமை, ஒரு கஷ்டம். என்னோடய வீக்னஸ்ஸு என்னோட தந்தை தான். என் தந்தை இருந்தது தான் எனக்கு மிக நல்லா இருக்கும். அவர் இருக்கும்போது பண்ணாதது எனக்கு ஒரு பெரிய விஷயம். எல்லோருமே சொல்கிறது அதுதான். கட்டாயம் எனக்கு திருமண விரைவில் நடக்கும். எனது கட்சி சார்பாக தொண்டர்கள் மத்தியில் எனக்கும் சிறப்பாக ஒரு திருமணம் நடைபெறும். அது காலம் நேரம் கூடி வரும்போது கரெக்டாக நானும் பண்ணிடுவேன். ஏன்னா இவ்வளோ வயசாகிடுச்சு, இன்னும் பண்ணாமல் இருக்கிறீங்கும் போது தான் எல்லாரும் கேட்கும்போது எனக்கும் மன வலிமைகள் இருக்கிறது. நிறைய இடத்துல நானும் பார்த்தோம், அமையலை அப்பா இருக்கும்போது சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லி விஜயபிரபாகரன் சொல்லிடுறாரு. கட்டாயம் இவருக்கு ரசிகர்களோட சப்போர்ட்டும் தொண்டர்கள் சப்போர்ட்டும் என்றைக்குமே இருக்கும். விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே எந்த விஷயத்திலுமே எதையுமே விட்டு கொடுக்க மாட்டார். கேப்டனை மாதிரியவே கரெக்டாக ஃபோல்ட்டாக பேசக்கூடியவர், திறமை வாய்ந்தவர். அரசியல் களத்தில் இப்போ தான் புதிதல்ல, அப்போ இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கி வந்திருக்கிறார். இப்போ தெள்ள தெளிவான பேச்சு. கட்டாயம் இவர் திருமணம் மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்று நம் இறைவனை பிரார்த்திப்போம். ரசிகர்களும் தொண்டர்களும் கடைக்கோடி தொண்டர்களும் எல்லோருமே நமது திருமணத்தில் கலந்து கொள்வார்கள். தமிழன் என்று சொல்லடா, தலையிலிருந்து சொல்லடா, கேப்டன் வழியில் கேப்டன் புகழ் வாழ்க.